வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகரன் மிக நீண்ட காலமாக புதினங்கள் எழுதி கொண்டிருப்பவர், நாவல் புதினங்கள் எழுதி கொண்டிருப்பவர். மிக அருமையான எழுத்தாளர். நான் என்னுடைய இளமை காலங்களில் அவருடைய கதைகளை வாசித்து மிக அதிகமாக நேசித்தவன். அவர் இப்போது விஷயம் என்னென்னா, அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் முகநூல் ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருக்கார். இந்த அண்ணாமலை மாணவியினுடைய பாலியல் வன்புணர்வு குறித்து. எல்லாம் சரி, நீங்கள் காவல்துறைக்கு அறிவுரை வழங்குவது, பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, ஆண்களுக்கு அட்வைஸ் எல்லாம் சரி. ஆனால் அவர் குறித்த அவர் சொன்ன கடைசி வாக்கியங்கள் மிக முக்கியமானது. என்னவென்றால், அந்த காதலன் எங்கே? எந்த காதலன்? அந்த பெண்ணுடன் பேசிக்கொண்டிருந்த, தனிமையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்ததில் அந்த பெண்ணே சொல்லியிருக்கார், எனது காதலனுடன் நான் பேசிக் கொண்டிருந்தேன் என்று. இன்னும் பல இது, ஆனால் பல விஷயங்களை சொல்லியிருக்கு. ஆனால் நான் என் காதலனுடன் பேசிக் கொண்டிருந்தேன் என்று சொல்லியிருக்கார். அந்த காதலன் எங்கே? இன்னும் சொல்ல போனால் அந்த ஆண்மகன் எங்கே? இன்னும் கூடுதலாக அவன் ஆண்மகனா? தன்னுடன் வந்த பெண், அது தோழியோ காதலியோ மனைவியோ ஏதோ இருக்கட்டும், தன்னுடன் வந்த பெண் ஒரு ஆபத்தில் சிக்குகிறாள், தப்பித்து ஓடி இருக்கிறான் அந்த கயவன். எல்லாற்றையும் விட நீங்கள் அதிகம் தண்டிக்க வேண்டியது அந்த காதலனைத்தான். அவனை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, அதிகம் தண்டனை கொடுங்கள். காரணம், அவன் பொறுப்பற்றத்தனம். என்ன பொறுப்பற்றத்தனம்? அந்த இடத்துல உட்கார்ந்து பேசினதை நான் சொல்ல வரல. ஆபத்தில் சிக்கி இருக்கிறாள் தன்னுடன் சேர்ந்த படித்த மாணவி, அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், காதலியோ என்னவோ அதை விட்டுருங்க, அதெல்லாம் கூட நான் அந்த வார்த்தைகளோட அவசியம். தன்னுடன் படித்த பெண் தன்னுடன் தனிமையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு கயவனால் மிரட்டப்படுகிறாள், இவன் அடித்து உதைக்கப்படுகிறான். இன்னும் சொல்ல போனால் அவனை கெட்டி வைக்கலை, அவன் அடித்து உதைச்சு அனுப்பிச்சிட்டான். அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? இன்னும் போய் ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு வந்து அந்த ஸ்பாட்டில் இருக்கிற கேட்கணும், காவல் நிலையத்தில் புகார் பண்ணியிருக்கணும். எதுவுமே செய்யாத அவன் முதலில் ஆண்மகனா? எந்த துணிச்சலும் இல்லை அவனிடம். அவன் நான் இப்போது இந்த வீடியோ கேமரா முன்னாடி பேசுகிறது வந்து சரியாக இருக்கும். அந்த ஸ்பாட்டில் என்ன பண்ணியிருப்பேங்கிறது வேற. நான் இதை மாதிரி ஆனால் ஓடி இருக்க மாட்டேன், நிச்சயம். நான் அந்த மாதிரி ஆள் இல்லை சொல்கிறேன், ஓடி இருக்க மாட்டேன். தன்னுடன் வந்த இந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லாத அவன் தாக்கப்பட்டு வெகு நேரம் அங்கே காயப்பட்டு விடும் கிடக்கவில்லை. இந்த ஆண்கள் குறித்து மிக கவனமாக இருங்கள். பெண்களுக்கு நான் இதை ஒரு எச்சரிக்கையாகவே கூறுகிறேன். இப்படிப்பட்ட ஆண்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இவர்கள் அவர்களை விட மோசமானவர்கள். இப்படி ஒரு பலவீனமான ஆண் துணை இருப்பதால் தான், இருந்ததால் தான் அவன் துணிச்சலாக வந்து உன்னை பலாத்காரம் செய்கிறான். ஒரு ஆண் இன்னொரு ஆணை எதிர்ப்பது பலம் பொருந்திய ஒரு விஷயம், உடல் பலம் பொருந்தியதும் ஒரு விஷயம், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தன் வார்த்தைகளால் அவன் அவனை மிரட்டி இருக்க வேண்டும். அடித்தாலும் அடி வாங்கி திருப்பி அடிக்கும் அளவுக்கு அவனுக்கு உடல் ஒருவேளை வலு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வார்த்தைகளால் மிரட்டி இருக்க வேண்டும், உளவியல் பயத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஏன் செய்யவில்லை? அந்த காதலன் எங்கே மறைந்து போனான்? வேண்டாம், உலகிற்கு வெளியுலகிற்கு அவனை காட்ட வேண்டாம், விட்டுவிடுங்கள். ஆனால் அவன் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவன். எழுத்தாளர் பட்டுக்கோட்டை சாருக்கு மிக்க நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவர்தான் இதை மிக நுண்ணியமாக அதான் எழுத்தாளர் என்பது. அந்த ஒரு சம்பவத்தினுடைய நுண்ணியமான பகுதியை கவனிப்பார்கள். அதுதான் அவர்களுக்கு கதைக்கான கருவாகும். புரிகிறதா? இப்போது நடந்திருப்பது நாடை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் யாருமே அந்த கேள்வியை எழுப்பவில்லை. அந்த ஆண் எங்கு தொலைந்து போனான்? எங்கும் போயிருக்க மாட்டான். அந்த பெண் காட்டி கொடுத்துருக்காது. அந்த புகாரில் கூட சொல்லியிருக்காது, அவன் பேரை சொல்லியிருக்கா இல்லைன்னு கூட நமக்கு தெரியல. புகார் நான் படிக்கல, சொல்கிறேன். இது பலவீனமான ஆண்களை குறித்து பெண்கள் எச்சரிக்கையாக இருங்கள். நான் சொல்வது பாலியல் பலவீனமான ஆண்களை மட்டுமல்ல, மன ரீதியாகவும் உங்களுக்கு பாதுகாப்பு தராத ஒரு ஆணை நீங்கள் தன் வாழ்க்கை துணையாக அல்லது நண்பனாக, சக மாணவனாக, நான் எல்லா இடத்துக்கும் நீங்கள் ஆண் நண்பர்களை கூட்டிகிட்டு போகணும்னு நாங்கள் சொல்லலை, பாதுகாப்புக்கு அது சாத்தியமும் இல்லை. ஆனால் இவர்கள் நண்பர்களாக இப்படிப்பட்ட இடத்தில், இது மாதிரி ஒரு தனிமையில் இரவு நேரத்தில் சந்திக்கும் இடத்தில் ஒரு பலவீனமான ஆண் என்பதை ஒரு பெண்ணால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இருந்தால் தயவு செய்து குறைந்தபட்சம் அவனை தவிர்த்து விடுங்கள். அவன் வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் உதவ மாட்டான். உதவலை இல்லை, உதவலை இல்லை அவன். இந்த கோபம் ஒரு அறச்சீற்றம் தான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.